சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. 45 ஆண்டுகளுக்கு மேலாக அதிமுகவில் இருக்கும் செங்கோட்டையன் அவர்கள் திடீரென்று அந்தர்பல்டி ஒன்றை அடித்திருக்கிறார். அதிமுகவிலிருந்து விலகுவதாக வெளியான செய்திகள் பற்றியான தகவல்களுக்கு தற்பொழுது முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகவும் அடுத்த அதிமுகவின் தலைமை யார் என்பதையும் கூறியிருக்கிறார். இந்த வீடியோவில் இதை பற்றி தான் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். அதிமுகவில் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் இறந்ததற்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் முதல்வராக பதவியேற்றார். ஆனால் அது 2 ஆண்டுகள் கூட நீடிக்கவில்லை. சரியான முறையில் சசிகலா அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் முதல்வராக பதவியேற்றால் இனி நமது ஆட்டம் அதிமுகவில் இருக்காது என்பதற்கேற்ப அவரை ராஜினாமா செய்ய சொன்னார். அதே நேரத்தில் சிறைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையும் சசிகலா அவர்களுக்கு ஏற்பட்டதன் காரணமாக ஒரே நேரத்தில் இரு அணிகளாக பிரிய நேரமிட்டது. மேலும் சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி நம்பகத்தன்மையாக இருப்பார் என்பதற்கேற்ப அவரை முதல்வராக தேர்வு செய்தார். ஆனால் அதற்கு மிகப்பெரிய அளவிற்கு நன்றிக்கடனை எடப்பாடி பழனிசாமி செய்தது அதிமுகவிலிருந்து அனைத்து பதவிகளையும் சசிகலா அவர்களை நீக்கியதுதான். அது மட்டுமல்லாமல் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதல்வராக இல்லை என்றால் அடுத்து முதல்வர் யார் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுப்பும் பொழுது அனைவரும் செங்கோட்டையன் அவர்களை தான் கையை காட்டினார்கள். காரணம், செங்கோட்டையன் அவர்கள் 45 ஆண்டுகள் இதுவரைக்கும் எந்த ஒரு அவப்பெயரும் அதிமுகவில் பெறவில்லை. பிற கட்சிகளுக்கு தாவுவதாக கூட எந்த ஒரு செய்தியும் வெளியாகவில்லை. புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களது பெயரை கெடுக்கும் விதமாக எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்ற அனைத்து சாதகமாக செங்கோட்டையன் அவர்களுக்கு இருந்தாலும் செங்கோட்டையன் அவர்கள் முதல்வராக மாறினால் சசிகலா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதகமாக மாறிவிடும் என்று கூறிதான் எடப்பாடி பழனிசாமியை தேர்வு செய்தனர். ஆனால் இதற்கு பலரும் எதிர்ப்புகள் தெரிவித்த நிலையில் செங்கோட்டையன் அவர்கள் தான் அதிமுகவின் தலைமை ஏற்க விருப்பமில்லை. காரணம், அதிமுக ஒன்றாக இருக்க வேண்டும், தமிழகத்தில் ஆளுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக விட்டு கொடுத்தேன் என்றும் தற்பொழுது கூறியுள்ளார். ஆனால் தற்பொழுது நடக்கக்கூடிய தேர்தலை பொறுத்தளவிற்கு தோல்வியின் காரணமாக தலைமை மீதுதான் அதிக அளவு குற்றச்சாட்டுகள் எழுப்பப்படுகிறது. இது மீண்டும் தொடர்ந்தால் நிச்சயமாக அதிமுக மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் முன்னணி கட்சியாக இருந்தது, மிகவும் பழமை வாய்ந்த கட்சியாக இருந்தது, மூன்றாவது இடத்திற்கு நான்காவது இடத்திற்கு சென்றுவிட்டால் அது புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களுக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் தான் அவப்பெயர் என்று கூறி மீண்டும் தலைமை ஏற்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன் என்றும் அதற்கு அதிமுகவின் தொண்டர்கள் எனக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்றும் அந்தர்பல்டி அடித்திருப்பதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.